அனைவருக்கும் வணக்கம். தமிழர் வரலாறை வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி சொல்ல போறேன். தமிழர்கள் வந்து உலகத்தோட மூத்த குடி. தமிழ் நாகரிகம் உலகத்துடைய மூத்த நாகரிகம். தமிழ் மொழி உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி. தமிழ் மொழி தான் உலகத்தோட ஆகச்சிறந்த தொன்மை வாய்ந்த மிக பழமை வாய்ந்த மொழி. திராவிட மொழிகள்ல ஒன் ஆஃப் the மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழி தான் இந்தியாவில் இருக்க எல்லா மொழிகளுக்குமான தாய், உலகத்தில் இருக்க எல்லா மொழிகளுக்குமான தாய். தமிழ் மொழியை போன்ற இனிமையான மொழி இந்த உலகத்திலே வேற எதுவும் கிடையாது. தமிழர் நிலத்தை போன்ற தொன்மை வாய்ந்த பழமை வாய்ந்த நிலம் உலகத்துல எதுவும் கிடையாது. தமிழ் இனம் தான் உலகத்துடைய முதல் நாகரிகம், முதல் வந்து எழுத, முதல்ல படித்த, முதல்ல வந்து ஒழுக்கமடைந்த பண்பட்ட ஒரு நாகரிகம். தமிழர் வரலாறு என்பது பார்த்தீங்கன்னா நாகர்கோவில், நாகாலாந்து, நாக்பூர், இந்தியா முழுக்க பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் தான் தமிழ் இனம். தமிழ் மக்கள் இந்தியா முழுக்க பரவி வாழ்ந்தாங்க. அம்பேத்கர் அவர்கள் ஒரு இடத்துல பதிவு பண்ணுவார். அம்பேத்கர் அவர்கள் பாரத நாடு பைந்தமிழர் நாடு என்றதை எடுத்துக்கிட்டு அவர் சொல்லுவாரு, இந்தியாவை ஆளக்கூடிய ஒரே தகுதி தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இந்தியாவுடைய ஆதி குடி, இந்தியாவுடைய ஆதி பழங்குடி, இந்தியாவுடைய மூத்த குடி, இந்தியாவுடைய மூத்த மக்கள், இந்திய மக்களுக்கு, இந்திய மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் தமிழ் மக்கள் அப்படின்னு சொல்லுவார் அம்பேத்கர் அவர்களே சொல்லுவார். அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஜியு போப்பா இருக்கலாம், வீரமா முனிவரா இருக்கலாம், கால்டுவேலா இருக்கலாம். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழுக்கு செய்த மிகச்சிறந்த தொண்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி வந்து திராவிட மொழிகளில் ஒன் ஆஃப் the மொழி. திராவிட இனத்திற்கு 29 மொழி இருக்கின்றது அவங்க தான் வந்து அம்பலப்படுத்தினாங்க, வரலாற்றை அம்பலப்படுத்தினாங்க. தமிழ் மொழி சமஸ்கிருதத்தை விட மிகச்சிறந்த மொழி, ஹிந்தியை விட மிகச்சிறந்த மொழி. அந்த மொழிகளுக்கெல்லாம் தாய் வந்து தமிழ் தான். அதில் வந்து ஜியு போப்பு, வீரமாமுனிவர், கால்டுவேல் செய்த பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பு. அவங்களால வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு. இங்க வந்து கிறிஸ்தவத்தை பரப்ப வராரு. வந்துட்டு ஜோசப் முர்ஃபின்னு சொல்லுவாங்க வீரமாமுனிவருக்கு பேர், இயற்பெயர். இங்க வந்து கிறிஸ்தவத்தை பரப்ப வந்தவர் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு, தமிழ் மொழியை லயித்து, தமிழ் மொழியை புரிந்து கொண்டு, தமிழ் மொழியை அறிஞனாக மாறி தமிழை பரப்பினார், தமிழை கற்றுக்கொண்டார், தமிழை வந்து இந்த உலகத்துக்கு பரப்பினார். தமிழ்ல வந்து பல நூல்களை எழுதினார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், பழம்பெரும் சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள் கொண்ட நூல் வந்து தமிழ் மொழி. ஆகையால் வந்து தமிழ் மொழி போன்ற இலக்கியங்கள், தமிழ் மொழியை போன்ற உரைநடைகள், தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய கவிதைகள், தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய புத்தகங்கள், இலக்கியங்கள் எதுவுமே வந்து உலகத்துல எந்த மொழியிலே கிடையாது. உலக பொதுமறை என்ற திருக்குறளே தமிழை சேர்ந்ததுதான். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறும் காப்பியம், சங்க இலக்கியங்கள், 17 மேன்கலக்கு, 17 கீழ்கலக்கு நூல்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த மாதிரி நூல்கள், 8 புராணம், 10 பாட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து சீரா புராணம், தேம்பாவணி, அதுக்கப்புறம் 4000 திவ்ய பிரபந்தம், அப்புறம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய நூல்கள் வந்து தமிழ் மொழியில இருக்குது. தொல்காப்பியம், ஏன்னா இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி பலதரப்பட்ட நூல்கள். அப்புறம் வந்து திருவாசகம், தேவாரம், இந்த மாதிரி பல நூல்கள் வந்து தமிழ் மொழியில இருக்குது. ஔவையாருடைய ஆத்திச்சூடி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பல அறிஞர்கள் பண்டைய காலத்துல இருந்து உலகத்துல மூத்த குடியா இருக்கக்கூடிய தமிழினத்துல தான் தோன்றியிருக்கிறாங்க. தொன்மை வாய்ந்த மொழி, தொன்மை வாய்ந்த இலக்கியம் கொண்ட மொழி தமிழ் மொழி. ஆகையால் தமிழர்கள் இதை நினைத்து பெருமை உடைய வேண்டும், தமிழ் குடிகள் இதை நினைத்து பெருமைப்பட வேண்டும், தமிழ் அறிஞர்கள் இதை நினைத்து பெருமைப்பட வேண்டும். தமிழ் மொழி போன்று, தமிழ் இனத்தை போன்று, தமிழ் நாட்டை போன்று உலகத்தில் சிறந்த நாடு, சிறந்த மொழி, சிறந்த இனக்கூட்டம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க தமிழ், வாழ்க தமிழினம், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.